திமுகவினுடைய பல கொள்கைகள் எனக்கு பிடிக்கும். அந்த பிடிக்க கொள்கைகளில் வந்து அந்த அண்ணா அண்ணான்னு சொல்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். காரணம் என்னென்னா, எங்கள் அப்பாவையே நாங்கள் அண்ணான்னு தான் கூப்பிடுவோம். ஸோ அந்த ஏதோ ஒரு நெருக்கம் ஒரு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து நம்ம ஃபேமிலியில் இருக்கணும். இத்தனை பேர், இத்தனை லேடிஸ் வந்திருக்கீங்க, இத்தனை பேர் வந்திருக்கீங்க, திடீர்னு பாஜகவில் சொல்கிறாங்க தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு. இங்கே என்ன வாசலில் பிஜேபிக்காரங்களை பாதுகாப்பு கொடுக்குறாங்க? அவங்க பாதுகாப்பு கொடுக்காத வரைக்கும் உங்களுக்கு நல்லது. ஏன்னா ஏதாவது ஒரு கட்சியில் லட்சம் பேரில் ஒருத்தன் இடுப்பு கிள்ளினா அங்கே லட்சம் பேர் இடுப்பு கிள்றாங்க. நான் என்னை வந்து அரசியலுக்கு அழைத்து வந்தது ஜெயலலிதா அவர்கள். அப்புறம் அரசியல் கட்சியிலேருந்து என்னை வெளில அனுப்பிச்சதும் அவங்களே தான். அப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டேன், ரொம்ப அளவு கடந்து நேர்மையாக இருக்கக்கூடாது ஒரு கட்சியிலன்னு. நீ சரிப்பட மாட்டேன், இவன் அதுக்கு சரிப்பட மாட்டான்ட்டு அனுப்பிச்சிட்டாங்க நமக்கு. அப்புறம் காங்கிரஸில் ராகுல் காந்தி கூப்பிட்டாருன்னு போனேன். அங்கே 2 மாதத்துக்கு மேலே வச்சுக்க மாட்டேன்ட்டாங்க, அவங்களும் அனுப்பிச்சிட்டாங்க. என்னடா எல்லா இடத்துலையும் அனுப்புகிறாங்கன்னு பார்த்தேன். அப்புறம் பார்த்தா நானே வெளில வரணுங்கிறதுக்கு ஒரு கட்சி இருந்தது, அதுதான் பாஜக. நான் வெளில வந்துட்டேன்.